Hi friends, welcome to Phenix Academy. இன்னைக்கு நம்ம பிசிக்ஸ்ல force and pressure in fluid லெசன்ல இருந்து ஒரு டேர்மான சர்ஃபேஸ் டென்ஷன், பரப்பு இழுவிசை அப்படின்னா என்னன்னு தான் பார்க்க போறோம். ஸோ பரப்பு இழுவிசை அப்படிங்கிறது ஃப்ளூயிட்ல இருக்கக்கூடிய மேல் பரப்புல இருக்கக்கூடிய லேயர்ஸ்ல இல்ல மாலிகூல்ஸ்லாம் இன்னும் டைட்டா பாண்ட் பண்ணி அந்த இடத்துல இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் வந்து கிரியேட் பண்ணும். இதுக்கு பேர் தான் சர்ஃபேஸ் டென்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை நம்ம தண்ணிக்குள்ள நம்ம தண்ணிக்குள்ள தவறுதலா விழுகும் போது அந்த தண்ணியில மேல் பரப்புல நம்ம பாடி படும்போது நமக்கு ஒரு பெயின் உணர்வோம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து சர்ஃபேஸ் டென்ஷனால தான் இதை நம்ம உணர்றோம். The force that causes the liquid's surface to act like a stretched elastic membrane. இதுதான் வந்து சர்ஃபேஸ் டென்ஷன் அப்படின்னு சொல்றோம். ஸோ ஒரு ஃபோர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா அதனுடைய எக்ஸாம்பிள்ஸும் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதனுடைய எக்ஸாம்பிள்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிளான்ட்ல பிளான்ட்ல ஜைலம் மூலியமா வாட்டர்ஸ் வந்து மேல் நோக்கி வரும் இல்லையா? டிரான்ஸ்பிரேஷனுக்காக தண்ணி வந்து மேல் நோக்கி போகும் இல்லையா? அது எதனால, எதன் மூலியமா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சர்ஃபேஸ் டென்ஷன் மூலியமா தான் வரும். Next water strider insect. So தண்ணியில வந்து இந்த வெள்ளல வந்து ஒரு இன்செக்ட் வந்து இருக்கும் இல்லையா, தண்ணி மேலேயே மிதந்து போற மாதிரி. சோ அந்த இன்செக்ட்ஸ் மேல் பரப்புலயே மிதந்து போறதுக்கு எது உதவுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சர்ஃபேஸ் டென்ஷன் தான் உதவுது. Thank you.